ஸ்கிரீன் பிளேவை மட்டுமே நம்பி பாடல்களே இல்லாம ஹிட் அடிச்ச படங்கள் என்னெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது துப்பறிவாளன். மிஷ்கின் இயக்கத்துல விஷால், பிரசன்னா, ஆண்ட்ரியா, வினய் மற்றும் பலர் நடிப்புல வெளியான படம் தான் இந்த துப்பறிவாளன். இந்த படத்துக்கு அரோல் கொரோலி தான் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படத்துக்கு பேக்ரவுண்ட் மியூசிக் மட்டும்தான், எந்த ஒரு பாட்டும் கிடையாது. இந்த படத்துல விஷாலுக்கும் ஹீரோயினுக்கும் சில ரொமான்டிக் சீன்ஸ்லாம் இருக்கும், இருந்தாலும் எந்த ஒரு சாங்கும் கிடையாது. அது மக்கள் கிட்ட அவ்வளோ சூப்பரா ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. இந்த படம் தியேட்டர்ல ரிலீஸ் ஆகும்போது முதல் ரெண்டு நாட்கள் மக்கள் பெருசா கண்டுக்கவே இல்லை. அதுக்கப்புறமா படம் நல்லா இருக்குன்னு தெரிய தெரிய தான் இந்த படத்துக்கு மக்கள் கூட்டம் அதிகமாயிருக்கு. இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் கூட துப்பறிவாளன் படத்தை ஓடிடில பாத்துக்கிட்டு ரொம்ப நல்ல ரிவ்யூஸா கொடுத்திருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கைதி. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல கார்த்தி நிறைய நடிப்புல வெளியான படம் தான் கைதி. இது லோகேஷ்க்கு ரெண்டாவது படம் தான். இந்த படத்துக்கு அப்புறமாவே லோகேஷ் மோஸ்ட் வாண்டட் டைரக்டரா மாறிட்டாரு. இந்த படம் ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பை வாங்கிச்சு. ஒரு நைட்ல நடக்கக்கூடிய கதை தான் இது. இந்த படத்துக்கு சாம் சிஎஸ் மியூசிக் போட்டிருப்பாரு. பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் சும்மா பிச்சு உதறிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு குறையுமே கிடையாது. இந்த படத்துல விண்டேஜ் பாடல்களை மட்டும் தான் யூஸ் பண்ணிருக்காங்க. மத்தபடி இந்த படத்துக்காக எந்த ஒரு பாடல்களையும் உருவாக்கல. இருந்தாலுமே படம் டைரக்டா பிகில் கூடயே கிளாஷ் போட்டு வின் பண்ணிச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சூப்பர் டீலக்ஸ். விஜய் சேதுபதி மாறுபட்ட கதாபாத்திரத்துல நடிச்சு வெளியான படம் தான் சூப்பர் டீலக்ஸ். இந்த படத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு கேரக்டரையும் அவ்வளவு சூப்பரா வடிவமைச்சிருந்தாங்க. மக்கள் சும்மா கொண்டாடிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம் இந்த படத்தை. இந்த படத்துல ஃபகத் ஃபாசில், சமந்தா, ரம்யா கிருஷ்ணன் அப்படின்னு நிறைய பிரபலங்கள் நடிச்சிருந்தாங்க. இவ்வளவு பேர் நடிச்சிருந்தாலும் எல்லாரோட கேரக்டருக்கும் அவ்வளவு பெரிய முக்கியத்துவம் கொடுத்திருந்தாங்க. இந்த படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா மியூசிக் போட்டிருந்தாரு. மனுஷன் மியூசிக்லாம் சும்மா பிச்சு உதறிட்டாரு. ஆனா இந்த படத்துல ஒரு பாட்டு கூட கிடையாது. ஒரு டார்க் காமெடி படமா இது இருக்கும். இந்த படத்துக்கு பாடல்களும் தேவைப்படல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பயணம். ராதாமோகன் இயக்கத்துல நாகார்ஜுனா, பிரகாஷ்ராஜ் நடிப்புல வெளியான படம் தான் இந்த பயணம். இந்த படத்துல நிறைய பிரபலங்கள் நடிச்சிருந்தாங்க. பயணம் படம் விமர்சன ரீதியாகவும் ரசிகர்கள் மத்தியில ஒரு நல்ல வரவேற்பை கிடைச்சிச்சு. ஆனா நம்ம தமிழ் மக்கள் இதை பெருசா தியேட்டருக்கு போய் பார்க்கல. இந்த படம் விஜய் டிவில தொடர்ந்து டெலிகாஸ்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அப்பதான் இந்த படத்தை மக்கள் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. எல்லாருமே ரொம்ப ரொம்ப நல்ல ரிவ்யூஸ் தான் கொடுத்திருந்தாங்க. இந்த படத்துக்கு பிரவீன் மணி தான் பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டிருக்காரு. ஆனா இந்த படத்துல எந்த ஒரு பாடல்களும் கிடையாது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஆரண்ய காண்டம். ரெண்டாயிரத்தி பத்துல இறங்கின ஒரு தரமான படம் தான் இது. தியாகராஜன் குமாரராஜா டைரக்ஷன்ல வெளியான படம். இந்த படத்தோட கதைக்களம் நம்ம தமிழ் சினிமாவுக்கு ரொம்ப ரொம்ப புதுசு அப்படின்னு சொல்லலாம். மக்கள் இந்த படத்தை இறங்கும் போது பெருசா கண்டுக்கல. ஓடிடில பாத்துக்கிட்டு எல்லாருமே ஆடி போயிட்டாங்க. எப்படிடா இப்படி ஒரு தரமான படம் நம்ம தமிழ் சினிமாவுல எடுத்தாங்க அப்படின்னு. இப்போ வரைக்குமே இந்த படத்தோட ஐஎம்டிபி ரேட்டிங் எட்டு புள்ளி நாலா இருக்கு. இந்த படத்துல வரக்கூடிய ஒவ்வொரு சீனுமே அவ்வளவு சூப்பரா ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. கேரக்டரோட வடிவமைப்பு இருக்குல்ல, அதெல்லாம் செமையா இருந்துச்சு. இந்த படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா தான் மியூசிக் போட்டிருக்காரு. எல்லா பேக்ரவுண்ட் ஸ்கோருமே அவ்வளவு சூப்பரா இருக்கும். ஆனா இந்த படத்துல ஒரு பாடல் கூட கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.